Vishwam Visuals நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ராம்லல்லா என்கின்ற பெயரில் குழந்தை ராமருக்கு அந்த கும்பாபிஷேக வைபவம் அயோத்தியில் நிகழ்வதை முன்னிட்டு பழந்தமிழ் நூல்கள் சொல்லக்கூடிய அந்த ராமருடைய பெருமையை நாம் ஒவ்வொன்றாக அனுபவித்து கொண்டு வருகின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அருணகிரிநாதர் அவர் ஸ்தோத்திரம் பண்ணின ராமரை பற்றி. ஐயா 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 கொஞ்சம் இருங்க வரேன், அவசரப்படாதீங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு. அருணகிரிநாதர் முருகனை பற்றி அல்லவா பாடியிருக்கிறார், நீங்கள் ராமரன்னு சொல்கிறீங்களே. இந்த எண்ணத்தை தயவு செய்து விட்டு விடுங்கள். வேண்டாம், நமக்குள்ள சண்டை வேண்டாம் ஐயா, வேண்டாம். 15வது நூற்றாண்டில் இந்த சண்டை அதிகமாக இருந்ததுனால தான் அருணகிரிநாதர் அவதாரம் பண்ணி அவ்வளவு பாடியிருக்கார். ராமருடைய அவதாரத்தையோ கிருஷ்ண அவதாரத்தையோ எல்லா அவதாரங்களையும் அழகாக சொல்லி நீள நெடுக வர்ணிச்சு அப்படியே கொண்டு வந்து அப்படிப்பட்டவருடைய மருமகனேன்னு சொல்லி முருகனை முடிப்பார். ஆகவே தயவு செய்து நமக்குள் தெய்வங்களை முன்னிட்டு ஹிந்துக்களுக்குள் சண்டை சச்சரவு வேண்டாம். அருணகிரிநாதர் பாடியது இதோ வருகின்றது. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான், தெரிஞ்ச பாட்டு. முதல் பாட்டு, முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரி சக்தி சரவண முத்தி குருவித்து குருவர என போதும் முக்கட்பரமர்க்கு ஜுருதையில் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்க தமரரும் அடி பேண பத்து தலை தத்த கனைதுடு ஒற்றை கிரி மத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கிற தத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் வக்ஷத்தொடு ரட்சை தருவதும் ஒரு நாளே. பாட்டை நான் பாதி தான் பாடியிருக்கேன். இதில் அங்கே முதல் திருப்புகழ் இது. அங்கே ரெண்டாவது வரையிலேயே 10 தலை தத்த கனை தொடு ராமாயணம் சொல்லியாச்சு. 10 தலை கொண்ட அந்த ராவணனை கதை முடிச்சது, அந்த ராமாயணம் முடிஞ்சு போச்சு. ஒற்றை கிரி மத்தை பொறுதொரு அந்த பாற்கடல் கடைஞ்ச பொழுது அப்படியே அந்த மலையை வச்சு வாசுகி அந்தந்த கயிறை வச்சு எல்லாம் கடைஞ்ச பொழுது பரவாசுதேவன் அடியிலிருந்து கூர்மாவதாரம் எடுத்து தாங்கினார் இல்லையா? ஒற்றை கிரி மத்தை பொறுதொரு. என்னையா தமிழ் எப்படிலாம் அனுபவிச்சிருக்காங்க.
கூர்ம அவதாரமும் சொல்லி முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக முதல் திருப்புகழ். பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக அப்படின்னா ஏன் பட்ட பகலை இரவாக மாற்றணும் அப்படின்னா, இந்த அபிமன்யு வதத்திற்கு காரணமாக இருந்த ஜெயத்ரதனை நாளைக்கு சாயருக்கு சூரியன் கீழே விழுறதுக்குள்ள அந்த பய தலை தடிந்து தரையில் வைப்பேன், இல்லாட்டி அப்படின்னா நான் நெருப்பில் விழுந்து செத்து போயிடுவேன்னு சத்தியம் பண்ணினான் அர்ஜுனன். கிருஷ்ணங்கிட்ட ஒரு வார்த்தையாவது கேட்டானா? ஒரு வார்த்தை கேட்கல. காரணம், நம்மை பக்தகா பிரணஷ்யதி, என் பக்தனுக்கு ஒரு காலம் அழிவில்லை அப்படின்னு அர்ஜுனன் இந்த மாதிரி சொன்னான் இல்லையா? அதனால மறுநாளைக்கு பட்ட பகல் அங்கே பார்த்தா சூரிய பகவான் இருக்கார். இவர் தன் கையில் இருக்கக்கூடிய சக்கரத்தை வச்சு யாரு கிருஷ்ண பரமாத்மா அதை அப்படியே மறைத்தார். இருள் சூழ்ந்தது. ஜெயத்ரதன் இருட்டு வந்து போச்சு, இனிமே இந்த பையன் அர்ஜுன கதை முடிஞ்சது, நாம இனிமே சண்டையே இல்லை, நாம் வெற்றி பெற்று விடுவோம், நாளைக்கு பட்டாபிஷேகம் அவன் அந்த அசலு. அப்பதான் கிருஷ்ண பண்ணான், டாய் சூரியன்லாம் ஒன்றும் மறையலை, அதோ பார் ஜெயத்ரதன் தலையை வெளியே நீட்டி விட்டான், தட்டுட அவன் தலையான்ட்டார், தட்டுறான்ட்டார். பட்ட பகலை வட்ட திகிரி சக்கராயத்தை வச்சு இரவாக மாற்றிய அந்த அவதாரத்தை சொல்லி, இதெல்லாம் சுவாமி ஏன் பண்றானா, பத்தற்கு ரதத்தை கடவிய பச்சை புயல். பத்தற்கு ரதத்தை பிரிச்சு படிச்சுக்கணும், பக்தருக்கு இரதத்தை கடவியன்னு அர்த்தம் தெரியறதா? பக்தனான அர்ஜுனனுக்காக தேரை செலுத்தின இந்த கிருஷ்ண பரமாத்மா ஏதோ அன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் இல்லை, இன்றும் செய்து கொண்டிருக்கின்றார். இவ்வளவு சொல்லிட்டோ அப்பா அப்ப என்ன ஒரு நாள் கவனிக்கப்படாதா? ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே நீள நெடுக பாட்டில் சொல்லி முதல் திருப்புகழே முடிக்கிறாரே. வாங்கோ. அப்படிப்பட்ட அந்த அருணகிரிநாதருடைய வாக்கிலிருந்து வால்மீகி பகவான் அவருடைய வால்மீகி ராமாயணத்துல அந்த அவதாரத்தை சொல்றார், இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் கிருஷ்ணாவதாரத்தை வர்ணிச்ச மாதிரி இந்த பாகவதத்தில் வால்மீகி ராமாயணத்தில் அந்த அவதாரத்தை ராமருடைய பாலபருவம் விரிவாக வர்ணிக்கப்படவில்லை. வால்மீகி ராமாயணத்தில் வர்ணிக்கப்படலை. ஆனால் அதில் இன்னொரு விசேஷம் என்ன, எந்த சர்க்கத்தில் இன்னும் கொஞ்சம் பளிச்சுன்னு புரியும்படியாக சொல்கிறதுனா எந்த அத்தியாயத்துலன்னு வச்சுக்கோங்க, எந்த சர்க்கத்தில் ராமருடைய அவதாரத்தை சொல்ல சொல்கிறாரோ அதை முடிக்கும் பொழுது, அந்த சர்க்கத்தை முடிக்கும் பொழுது விஸ்வாமித்திர முனிவரை கொண்டு நிறுத்திடுறார் யாகத்தை கூட்டின்னு போகிறதுக்கு.
காரணம், இது ராமருடைய குழந்தை பருவத்தை சொல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சி இல்லை, அங்கே ராவணனுடையது. அதுக்காக அங்கே போயிட்டார். ஏன்னா அதுதான் தனியாக பின்னாடி கிருஷ்ணாவதாரம் இருக்கே, அதனால. ஆனால் இது வந்து அருணகிரிநாதர் மனசுல இந்த ஒரு குறை இருந்தது. என்னடா அது, ராமருடைய பாலபருவத்தை வர்ணிக்கணுமேன்னு. மகான்கள் நினைத்தால் அவர்களுக்கு நிகழ்வுகளை பரம்பொருள் தெய்வம் நடத்தி காண்பிக்கும். தெரியறதா? அடுத்த வினாடி அருணகிரிநாதருக்கு அப்படியே நிகழ்வுகள் ஓடுகின்றன, அப்படியே எழுதிவிட்டார். இப்ப வாங்கோ, ராமருடைய பால பருவம் என்ன, லல்லா ராம் கோவிலாச்சே, குழந்தை ராமர் இல்லையா, கும்பாபிஷேகம் நடக்க போகிறதே. அந்த குழந்தை ராமரை கௌசல்யா தேவி கூப்பிட்றா. எதுக்கு? வேற ஒன்றும் இல்லை, பால் குடிக்கத்தான் கூப்பிட்றா. பால் குடிக்க கூப்பிட்றா. நம்ம குழந்தைகளை சாப்பிடவோ பால் குடிக்கவோ கூப்பிட்டா வந்துரும்னு நினைக்கிறீங்களா என்ன? அப்போ தான் அப்படி முறைச்சிக்கிட்டு நிற்கும். இதெல்லாம் தெய்வ அவதாரங்கள்யா. குழந்தைகளை திட்டாதீங்கம்மா. என்ன, அந்த குழந்தைகள் அப்படி இப்படின்னு அப்படி சுறுசுறுப்பாக இருக்கும் பொழுதுதான் நாம் கோவிச்சுக்கிறோம். நாம் நிம்மதியாக இருக்கலாம். தெரிகிறதா? அந்த குழந்தைகளை அப்படி ரகளை பண்ணிட்டு இருந்தாதான் அப்பாடா குழந்தைகள் நன்னா ஆரோக்கியமாக இருக்குது, பளிச்சுன்னு சொல்கிறதுன்னு ஆக்டிவாக இருக்குன்னு நாம் தெம்பாக இருக்கலாம். குழந்தை கொஞ்சம் சொணங்கி போய் உட்காந்துருந்தது, அமைதியாக இருந்தாக்க உடல்நிலை சரியில்லை, ஆரோக்கியம் இல்லை என்பது பொருள். எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். இதெல்லாம் குழந்தைகளை திட்டாதீங்க. நாளையிலேருந்து குழந்தைகளை திட்டாதீர்கள். ஆமாம், இதென்ன நாளையிலேருந்து, இப்போலேருந்தே குழந்தைங்களை திட்டாதீங்க. என்ன இல்லை, இதெல்லாம் ராமாயணத்தில் அங்கே அருணகிரிநாதர் ராமங்கனை வச்சு பாடம் நடத்துகிறார். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனை இனி வருக என் கண் வருக எனது ஆறுயிர் வருக அபிராம இங்கு வருக அரசே வருக முறை உண்க வருக என்று பரிவினோடு கோசலை புகழ வரும் மாயன் மருகோனி. என்னையா வாக்கு! இந்த மாதிரிலாம் இனிமேல் இன்னொருத்தர் எழுத முடியாது. என்னெல்லாம் சொல்லி கூப்பிட்றா பாருங்க. இதில் இன்னொரு விசேஷம், முதல்ல எடுத்த உடனே எங்கள் அப்பா ஓடி வந்துடுறா. எந்தை வருக ரகுநாயக வருக ரகுகுலோத்தமன் நீ ரகுநாயக வருக மைந்த வருக மகனை நீ வருக. ராமரை என்னெல்லாம் சொல்லி கொஞ்சராயா கௌசல்யா தேவி. அப்பா, நாம் குழந்தைகள் இப்படி கொஞ்சணும் தெரியுதா? ராம்லல்லா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இந்த பாடத்தையாவது தெரிஞ்சுப்போம். மைந்த வருக மகனை இனி வருகங்கிறார். மைந்தன்னா தோளாற்றல் மிக்கவன் அர்த்தம். மகன் இல்லை, தப்பாக எழுதிட்டாரு அருணகிரிநாதர். மைந்தன் மகன் ரெண்டும் ஒன்று தானே, சந்தேகப்படாதீங்க ஐயா. இந்த நடு சென்டரில் இந்த கேட்டு கதவு இல்லை, இந்த ஷாப்பு கடை எல்லாம் ஒன்று தானே ஐயா.
அந்த மாதிரி இல்லை, தெரியறதா? மைந்தன்னா தோளாற்றல் மிக்கவன், மகன்னா இன்னும் எளிமையாக சொல்றதுன்னா மைந்தன்னா தன் குடும்பத்தை கட்டி காப்பாத்துறதோட இன்னும் 10 பேர் குடும்பத்தை கட்டி காப்பாற்றுபவன் மைந்தன். தான் வாழ்ந்து தன் குடும்பத்தையும் வாழ வைக்கிறானே அவன் மகன். அப்போ புள்ளேங்கிறது சரி சொல்லில்லாம ஏன் இதை மறைக்கணும்? புள்ளேங்கிறவன் இல்லை, தானும் கெட்டு குடும்பத்தையும் கெடுக்கிறானே அவன் தான் புள்ள. இதை தமிழில் பழமொழியாகவே சொல்லுவாங்க, இந்த புள்ளைய பத்துறதுக்கு ஒரு அணி புள்ள தென்னம்பிள்ளைய பத்திருக்கலாம்யா அப்படின்னு. இப்போ தெரியுதா தமிழில் ஒவ்வொரு சொற்களுக்கும் எந்த அளவு ஆழம் இருக்குன்னு? அதனால தான் அங்கே கௌசல்யா தேவி, அப்பா ராமா நீ மைந்தன், இன்னும் 10 பேர் குடும்பம் இல்லை, அவ்வளவு பேர் குடும்பங்களை கட்டி காப்பாற்றக்கூடியவன் நீ. அதுக்காக எங்களை விட்டுறாதடா அப்பா, எங்களையும் கட்டி காப்பாத்துறா. ஏன்னா நான் தானடா உங்க அம்மா, நீ தானே என் புள்ள. அதனால தான் மகனே இனி வருகன்னா, இந்த வருக மகனே இனி வருக. உடனே அந்த குழந்தை ராமச்சந்திரமூர்த்தி குழந்தை அதை கொண்டு இங்கேருந்து அந்த மூலையில் போய் நிற்கிறது. பாத்தியா பாத்தியா, இங்கே வா, இங்கே ஓடி வந்துரு, என் கண் வருக, என்கிட்ட வா, எனது ஆறுயிர் வருக அப்படிங்கிற. இங்கு வருக, இங்க வாடா அப்பா ராமா, என்னையா இது, ச்சே, இங்கு வருக, அரசே வருக. இதெல்லாம் இனிமே தமிழில் பார்க்க முடியாது நம்மளால. அரசே வருகங்கிறார். அந்த வேளைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஏழையா இருந்தா கூட குழந்தைகளை கொஞ்சும் பொழுது என்னை பெத்த ராசா அப்படின்னு சொல்லி கொஞ்சறாங்களா இல்லையா? நம்ம நிலையே இப்படின்னாக்க பரவாசுதேவனே இதோ ராமராக அவதாரம் செய்திருக்கிறார். அவரை பெற்ற கௌசல்யா தேவி ஸ்ரீராமரை அரசே வருகன்னு சொல்றதுல எவ்வளவு அழுத்தம் நியாயம் இருக்கணும். அரசே வருக, முலை உண்க வருக, பால் குடிக்க வாடா, அப்புறம் மலர் சூடிட வருக. இவ்வளவு வருகையும் அவ எப்படி சொல்றாளாம் என்று பரிவினோடு கோசலை புகழ அன்பா கூப்பிட்றாள். இங்கே பாரு, மூச்சு மொகர கட்டையும் பாரு, இங்கே பாரு, நீ வந்தால் பார்ப்பேன், இல்லாட்டி போய்கிட்டே இருப்பேன், அப்படி இல்லை என்று பரிவினோடு கோசலை புகழ வரும் மாயன். ராமச்சந்திரமூர்த்தி ஓடி வந்துட்டாராம். இந்த மாதிரி இவ்வளவு போட்டு குழந்தைகளை கூப்பிட்டா ஏன் வராது, ஓடி வந்து அம்மாவை கட்டிக்காதோ, தெரியறதா? இதில் ஒரு நுணுக்கம் பார்க்கணும், அதுதான் விசேஷம். இதில் எவ்வளோ வருகை சொல்லியிருக்கு பாருங்கோ. இல்லை என் கூட சேர்ந்து நீங்களும் எண்ணலாம். எந்தை வருக, ரகுநாயக வருக, மைந்த வருக, மகனை இனி வருக, என் கண் வருக, எனது ஆறுயிர் வருக, அபிராம இங்கு வருக, அரசே வருக, முலை உண்க வருக என்று பரிவினோடு கோசலை புகழ வருமாயன். 10 வருக.
ஏன் இதை சொல்லி முடிச்சோடனே ராமர் ஓடி வந்துட்டார்னா, வரும் மாயன்னு சொன்னேன் இல்லையா, உடனே ஓடி வந்துட்டாராம். அதில் ஏன் 10 தடவை அருணகிரிநாதர் போட்டார்? ஏன் இவ்வளவு சொல்லி கௌசல்யா தேவி கூப்பிட்றானே, வேற ஒன்றும் இல்லை. அப்பா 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 ராமா, நீ இன்னைக்கு என் கண்ணுக்கு எதிர்க்கு எனக்கு குழந்தையா வந்து பிறந்திருந்தா கூட நீ பரவாசுதேவன் சுவாமி பகவான் தெரியறதா? 10 அவதாரம் தசாவதாரம் எடுக்கக்கூடியவன்டா நீ. அந்த நுணுக்கமும் எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, இப்பொழுது ஸ்ரீராமனாக வந்திருக்கக்கூடிய நீதான் அடுத்த அவதாரத்தில் ஆயர்குலாதிபன் கிருஷ்ணனாகவும் வரப்போகின்றாய். வரும் மாயன்னு சொன்ன இல்லையா, அதை வரும் ஆயன், அடுத்த அவதாரத்தில் நீ ஆயனாக வரும், நீ கிருஷ்ணனா வரப்போறவன் நீ, எனக்கு தெரியும். இந்த அளவு ஒரு தாயார் தெரிஞ்சு கூப்பிட்டதுக்கப்புறம் ராமச்சந்திரமூர்த்தி வராமல் இருப்பாரா? ஓடி வந்துட்டாரா அம்மா கிட்ட. அருணகிரிநாதர் அனுபவிச்சிருக்காரு, அனுபவிச்சிருக்காரு. அந்த ராமன் நம்மையும் தேடி வந்து நமக்கும் அருள்மழை பொழியட்டும். நாமும் பரிவினோடு அந்த ராம குழந்தையை அழைப்போம், அல்லல்கள் தீரும். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.